Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா. vijay அதில் பேசும்போது அரசியல்னாலே ஒரு வேற லெவல் தானே அப்படின்னு கேட்டார். அது மாதிரி ஒரு வேற லெவலில் இருந்ததா சார்? ஏன்னா prasathkishore எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க. இன்றைக்கி அவர் இந்த கூட்டத்துக்கும் வந்திருந்தார். அரங்கத்தில் முதல் தொடக்க நிகழ்ச்சியாக வந்து மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, அதுக்கு வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் அப்படின்ற மாதிரி தான் நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. vijay முதலில் கையெழுத்து போட்டார். prasathkishore கிட்ட ஏதோ பேனா கொடுக்குறாங்க, அவர் வாங்கலை. ஆனந்த் கொடுக்குறாரு, அப்புறம் ஆதவ் அர்ஜுனாவும் கொடுக்குறாரு. ஏன் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்றனால அவர் மறுத்தாரா, அல்லது இந்தி எதிர்ப்பு அப்படின்ற காரணத்துக்காக மறுத்தாரா?
இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று அவர் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும், மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நம்ம எதாவது பேசணும்னு நினச்சிருப்பாங்களான்னு தெரியாது. அவர் வந்து ஒரு பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர். ரெண்டாவது, அவர் கண்டிப்பாக வந்து இந்தியை வந்து ஆதரிக்கிற நிலையில் தான் பிகே இருப்பார்.
ஏன்னா அங்கே அரசியல் கட்சியும்,
ஆமாம், அங்கே இந்தியை வந்து வேண்டான்னு சொல்லி இந்தி வேண்டாம் அப்படின்னு இருக்கிற இடத்துல இவரு கையெழுத்து போட்டார்னு வச்சுங்களேன், இன்னைக்கு இந்தியா முழுதும் பிரசாந்த் கிஷோர் என்ன பேசுகிறான்னு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆனால் இந்தி வார்த்தை அங்கே எழுதிருந்தது அப்படி இல்லை, அந்த கூட்டத்திலேயே அப்படி பிரதிபலித்த மாதிரி தெரியுது இல்லையே.
தெரியல, மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்ற இடத்துல இந்தி வந்து ஆதரிக்கக்கூடாது தானே. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக கையெழுத்து போடுறதுல ஒரு தயக்கம் இருந்திருக்கும். ரெண்டாவது, அவரை வந்து கேட்டுக்கிட்டு அந்த இடத்துல கூட்டிகிட்டு போயிருக்கலாம். சார், அந்த மாதிரி வந்து இந்தி வேண்டாம்னு ஒரு எழுதுறாருன்னு வச்சுக்க vijay, அந்த போர்டில் நமக்கு என்னன்னு சரியாக தெரியல.
இல்லை, அதில் மும்மொழி கொள்கை, அந்த மும்மொழி கொள்கைக்கான ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு கார்ட்டூன் அப்படின்ற மாதிரியான ஒரு சித்திரம் தான் அதில் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் கிஷோர் எதுக்கு வந்தார், என்ன
இல்லை அவர் தவறுதலாக புரிஞ்சிட்டாரோ, இவங்க இந்திய வேணாம்னு சொல்லிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாரோ.
இல்லை என்ன எதற்கு வந்தார், என்ன பேசினார்ன்றதை விட அவர் கட்சியில் இணைஞ்சிட்டாரான்னு தெரியல எனக்கு. ஏன்னா ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் என்பவர் பின்னாடி இருந்து இயங்குபவர். சரி, ஆனால் அங்கே வந்து நான் தேர்தல் வியூகத்துக்கு வரலன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு உதவிகள் செய்வேங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் vijay ஜெயித்தால் நான் வந்து நன்றி உரையை தமிழில் பேசுவேங்கிறாரு. ஒன்றும் புரியல. வந்து சொந்த ஊர்லேயே போனி ஆகாதவர்னு சொல்லி அமைச்சர் நேரு கிண்டல் பண்ணுறார். அது உண்மைதான். நான்கே நான்கு தொகுதிகளில் இடைத்தேர்தலில் நிற்கிறார் பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர் தமிழில் பேச வேண்டும், அந்த உரையை மக்கள் கேட்க வேண்டும் அப்படின்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்து ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்பாங்களா?
அது seemaan ஒன்று சொல்லுவார்ல, எப்போ கேட்டாலும் ஒரு வார்த்தை வரும், வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லைன்னு. அவர் தமிழில் பேசுவதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா முதல்ல எல்லா கட்சியும் இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு எல்லோரும் பேசலாம். ஆனால் இருபத்தி ஆறுல vijay ஆட்சி பிடிப்பாரா? நீங்க யோசித்து பாருங்க, வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு கட்டமைப்பு, பூத் கமிட்டி மாநாடு இதெல்லாம் வந்து நீங்கள் பேசலாம், மாநாடு போடலாம். நீங்கள் என்ன ஒன்றா நீங்கள் வந்து கமிட்டி அறுபத்தொம்பதாயிரம் பூத்துக்கும் நிச்சயமாக பூத் கமிட்டி போடுகிற வாய்ப்பும் வசதியும் vijay கட்சிக்கு இருக்கு, நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் எப்படி செயல்பட்டு இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் திமுக அதிமுக கட்சி வேட்பாளர்களை பொருளாதார பலத்தில் இருக்கிற கட்சிகளை வீழ்த்துவதற்கு எப்படி வாய்ப்பு இருக்கும்? பெரிய ஃபோர்ஸ் அது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து எடுபடுமான்னு தெரியல. இருபது நிமிடம் பேசினார் vijay, என்ன பேசினார்னு எனக்கு தெரியல.
இல்லை, ஒரு திரைப்படம் எப்படி விறுவிறுப்பாக இருக்கணுமோ அது மாதிரி தான் முதல் மாநாடும் இருந்தது. இந்த இரண்டாவது மாநாடும் அதுலேயும் கொஞ்சமும் சளைக்காமல் அப்படி தான் இருந்தது ஒரு காட்சியாக பார்க்கறதுக்கு. ஆனால் கருத்தாக என்ன எடுத்துக்கிறது அப்படின்றது தான் கேட்கறது வேண்டிய விஷயமா இருக்குது.
நான் என்ன கேட்குறேன், சரி aadhavarjun என்ன பேசினார் ஸ்டார்டிங், அதுக்கு அடுத்து பிகே என்ன பேசினார், யோசித்து பாருங்க. இதில் என்ன மெசேஜ் போய் சேரும் மக்களுக்கு? இந்த ரெண்டு பேரும் prasathkishore, aadhavarjun.
இல்லை, இப்போ aadhavarjuna பேசுனதுலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் ஐயநாதனையும் ஆதவர்ஜுனாவையும் பொருத்தி பார்க்கிற வேண்டிய விஷயமா இருக்குது. அதிமுகவோட தான் தேர்தல் கூட்டணி, அதற்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு vijay சொன்னார் அப்படின்ற தகவலை ஐயநாதன் சொன்னார். ஐயநாதன் சொன்னதற்கு அதிகாரப்பூர்வமாக தவெக அறிக்கையோ இல்லை தவெகவுடைய பொதுச் செயலாளரோ தலைவரோ எதுவும் பேசவே இல்லை. இந்த நிகழ்ச்சியிலையாவது பேசுவாங்கன்னா அதுவும் இல்லை.
கையநாதன் சொன்ன கருத்துக்கு பதில் சொன்னால் அது வேற மாதிரி போயிடும். அவர் வந்து இணையான தலைவரா?
இல்லை, அப்படி இல்லைன்னா ராஜ்மோகன் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஆளும் கட்சியை திமுகவை அட்டாக் பண்ணிலாம் பேசிட்டு வரும்போது அந்த இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த மெசேஜை சொல்லியிருந்துருக்கலாமே.
இல்லை, ஆதவர்ஜுனே சொல்றாரு, நாங்கள் வந்து நாற்பது நாற்பத்தைந்து எம்எல்ஏக்களுக்காக கட்சி தொடங்கவில்லை.
அப்ப ஐயநாதன் பேசுறது இது பேசுறதும் கருத்து ஒன்றாகுதுன்னு தானே தெரியுது.
அதுதான் உண்மை. அதாவது நீங்க யோசித்து பாருங்க, அதாவது அதிமுக vijay கட்சிக்கு கொடுக்க வேண்டிய நம்பர் சீட்டுகள் எண்ணிக்கை தெளிவாகி போச்சு. எப்படி நாற்பது இல்லை நாற்பத்தஞ்சு, அதுக்கு நாங்கள் தயாரா இல்லை, எங்க பேரத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எப்படி சொல்றாரு? அதாவது நூற்றி பதினேழு கேட்பாங்க ஆட்சியை ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம். இந்த முறை கூட்டணிகள் தான் ஆட்சியை வந்து தீர்மானிக்கும் என்பது Annamalai யுடைய வாதம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணியுடைய வாதம். அந்த வாதத்தை தான் aadhavarjun சொல்லியிருப்பார். நீங்க வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நூற்றி பதினேழு ஆரம்பித்து பேரம் பேசி ஒரு நம்பருக்கு அரை வருவாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒப்பந்தம் வரும். ஆனால் பாஜக கேட்ட தொகுதியவே edappadi தராதவர். அவர் எவ்வளோ கேட்டார்? இருபது எம்எல்ஏ சீட்லாம் கேட்டாங்க, பத்து எம்பிலாம் கேட்டாங்க. அவர் எப்படி கொடுத்தாருன்னு நமக்கெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு சீட் பேரத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் edappadi பழனிசாமி. அதனால நாங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு வரலன்னா நீங்கள் உயர்த்துங்க. நான் அதை விட இன்னொன்றுலாம் பேசுறார் aadhavarjun. எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. நீங்கள் வந்து ரஷ்ய புரட்சி பார்த்தீங்களா, பிரெஞ்சு புரட்சி பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்கிறது, மன்னராட்சி தேவையில்லை, அறிவார்ந்தவர்கள்லாம் அவங்க பக்கத்தில் இருக்க வேணாம்னு நினைக்கிறாரு. அவங்கெல்லாம் வந்து vijay பார்த்தா பேண்ட் ஷர்ட் போடுறாரு முதலமைச்சர், அப்புறம் காப்பி அடிக்கிறாங்கன்றாரு. நான் கேட்குறேன்,
முதலமைச்சர் விஜயோட ரசிகர் அப்படின்றாரு.
எங்க stalin அவர்கள் மேயராக இருக்கும் போதே, எப்போ தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று மேயராக இருக்கும் போதே அவர் வேட்டி கட்டுவதை மாற்றி பேண்ட்டு போட ஆரம்பிச்சிட்டார். அவர் இன்னைக்கு நேற்று கிடையாது. அப்போ இது ஏதோ vijay பார்த்து தான் பேண்ட்டு போடுறாருன்னா ஆச்சரியமா இருக்கு. அரசியல் அரசியல் யாரும் பேண்ட் போடக்கூடாதா?
ஒயிட் ஷர்ட்டு அவரே எப்பயிலேருந்து போட்டிருக்கிறார், அதே தான் இவரும் போடுறாரு. அவர் அந்த கிரே கலர் ஃபேண்ட்டு கலரை தான் மென்ஷன் பண்ணுறாரா?
இல்லை, நான் கேட்குறேன், பேண்ட்டு போடுறதெல்லாம் வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்கன்னா இதெல்லாம் வந்து தரக்குறைவான மலிவான மலினமான விமர்சனமாக தான் பார்க்கணும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா vijay எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி bjpயும் திமுகவும் சண்டை போட்டுக்குதுன்ற மாதிரி நீங்கள் அப்படி தான் கம்பேர் பண்ணுறீங்க. நீங்கள்
ஆமா, இப்போ இப்போ இவர் பேசுறாருல மன்னராட்சி வேண்டான்னாரு. அடுத்து வந்து prasathkishore பேசுறார். இங்க தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி வேண்டும் என்றால் மூன்று விஷயத்த அவர் வந்து சொல்றார். வந்து ஊழல், அப்புறம் வகுப்புவாதம், அடுத்து வந்து மன்னராட்சி, அதாவது குடும்ப ஆட்சி. இது மூன்றுத்தை தூக்கி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடையுங்கிறார். அப்போ vijay வந்து ஒரு புதிய தலைவர், அவர் வந்து வேறு எந்த பின்னணியும் இல்லை, குடும்ப பின்னணி இல்லை, ஊழலை ஒழிக்கப் போகிறார், அப்புறம் வந்து வகுப்புவாதத்தை முறியடிக்க போகிறார். அப்போ யோசித்து பாருங்க, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் என்ன வகுப்புவாதத்தை முன்வைக்கிறது? அவர் prasathkishore பேசுவதற்கு ஏதோ பொருள் இருக்குதா? இதை விட கொடுமை, இந்த ரெண்டு பேருடைய பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நம்ம பேசணும். நான்கு வருடங்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ரெண்டு பேரும் prasathkishore, aadhavarjun யாருக்காக பாடுபட்டீங்க?
திமுக ஆட்சிக்காக,
திமுக ஆட்சிக்காகத்தான் நீங்க ரெண்டு பேரும் பாடுபட்டீங்க, வர வேண்டும் என்பதற்காக பாடுபட்டீர்கள்.
திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று
நாலு வருடம் கழித்து இப்ப நீங்க vijay காட்டுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல prasathkishore சொல்றார், இந்திய அளவில் ஊழலில் மிக மோசமான ஆட்சி நடத்துகிறது திமுக, very worst governance in all India level D M K. அப்போ இந்திய அளவில் திமுக ஊழல் கட்சி என்று சொல்கிற prasathkishore அதற்கு முன்பு திமுக ஆட்சியை பார்க்கலையா? அவங்க குடும்பம்லாம் வந்து அரசியலுக்கு வந்து தெரியாதா? கலைஞர், stalin, அழகிரி, கனிமொழி, அப்போ கூட ஒரு குடும்பம் இருந்தாங்களே, இன்னும் இதை விட வலிமையா இருந்தாங்களே. Central minister Alagiri, M P Kanimozhi, அப்பெல்லாம் குடும்பத்தை பத்தி அவருக்கு தெரியாதா? ஏன் அந்த திமுக ஆட்சி வர வேண்டும் என்று prasathkishore வந்தார்? மன்னர் ஆட்சி எப்போ? கண்டிப்பாக உதயநிதி அடுத்து தலைவராக போகிறார் என்பது aadhavarjun தெரியாதா? இல்லை உண்மையில தெரியாமலே இருந்துட்டாரா? அடுத்து கலைஞருக்கு அடுத்து stalin, stalin உக்கு அடுத்து உதயநிதி என்பது எழுதப்படாத விதியாக இருப்பது திமுக தொண்டர்களுக்கு தெரியும். அந்த குடும்பத்தில் திமுக தொண்டர்களை விட, திமுக நிர்வாகிகளை விட, எல்லோரையும் விட அதிகமாக தெரிந்தவர் aadhavarjun. ஏன்னா அங்கிள் அங்கிள் அப்படின்னு stalin ஓட பெட்ரூம் வரை சென்றவர் aadhavarjun. dmk தலைவர் லீடர்னு சொல்லுவார், வெளியே லீடர் பேசினாரு, லீடர் கூப்பிட்டாருன்னு, ஆனா அங்கிள் கூப்பிடுவாரு. அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிற நீங்கள் நாளை இந்த கட்சியில யார் வந்து முன்னிலை வகிப்பார்கள், அடுத்த தலைவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? நாலு வருடங்களுக்கு முன்பு திமுக ஆட்சியை தமிழ்நாட்டின் தலையில் சுமத்தியது யார்? இந்த ரெண்டு பேர். அவங்க வாதத்தை வச்சுக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேர் சொன்னாலும் திமுக ஓட்டு போட்டதா சொல்ல, ஆனால் திமுக ஆட்சியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணித்த தலையில் சுமத்திய ரெண்டு பேர் நீங்க. நீங்க இன்னைக்கு விஜய்க்கு வரீங்க, நாலு வருஷம் கழிச்சு யார் கை காட்ட போறீங்க?
இந்த இரண்டு பேரும் நீங்கள் சொல்றது திமுகவில் இருந்து அதை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர்கள் அப்படின்னு அவங்களுடைய வாதத்திலிருந்து எடுத்துக்கிட்டாலும், இன்றைக்கு ஏன் முரண்பட்டு நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக நிற்கிறாங்களா? அப்ப vijay இப்படி காரணம் பார்ப்பாரா? ஒருவேளை திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைத்தவர்கள் இவர்கள் இரண்டு பேரும் நமக்கு வந்தால் பக்கபலமாக தவெகவை ஆட்சி கட்டிலில் அமர வைப்பார்கள் அப்படின்ற எண்ணத்தில் அவர் இருக்கிறாரா?
என்ன விதமான ஆசை வலையை அவருக்கு விரித்தார்கள் அதெல்லாம் வேற. அரசியல் ஆசை விஜய்க்கு இருக்கிறது. vijay ஒரு மாஸ் லீடர், அவர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க் இருக்கு, நான் மறுக்கவே மாட்டேன். விஜய்க்கு இருக்கிற ஓட் பேங்க் திமுகவையும் அதிமுகவையும் பயப்பட செய்திருக்கிறது, மறுக்கவே மாட்டேன். கண்டிப்பாக பத்து பர்சன்ட் பன்னெண்டா பதினாலான்னு தெரியாது, பிப்டீன் வரை நீங்க வட மாவட்டங்கள், அதாவது இங்க சென்னை தொடங்கி இந்த பக்கம் திருப்பத்தூர் வரை, இந்த பக்கம் விழுப்புரம், கடலூர், சிதம்பரம் வரை ஒரு டெல்டாக்கு முன்னாடி இருக்கிற வட மாவட்டங்கள், அதாவது ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க் விஜய்க்கு இருக்கிறது. அதனால தான் திருமாவளவன் பயப்படுகிறார். எங்களுடைய சமுதாய வாக்கு வங்கியை vijay பெற்று விடுவார் என்ற பயம் திருமாவுக்கு அடி வயிற்றுல இருக்கு. ஸோ இதுக்கு விஜய்க்கு என்ன சொல்லலாம், நீங்கள் என்ன வேணும் வேப்பம் அடிக்கலாம், நீங்கள் தான் சிஎம், நாங்கள் ரெண்டு பேர் வந்துட்டோம், நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த ஆட்சியை திமுக ஆட்சியை கொண்டு வந்தோம். நான் என்ன கேட்குறேன், திமுக ஆட்சி நீங்கள் கொண்டு வந்தால் வச்சுங்களேன், அவர் என்ன வார்த்தை வேணா சொல்லட்டும், ஆனால் திமுக ஆட்சி ஏன் எதிர்க்கிறீங்க? நீங்கள் என்ன டீல் போட்டீங்க? prasathkishore என்ன டீல் போட்டார்? என்ன கான்ட்ராக்டர்லாம் கேட்டு உங்களுக்கு கிடைக்கல? என்ன பணம் வாங்கிட்டு ஒப்பந்தம் போட்டீங்க, என்ன பணம் கிடைக்கல? இவருக்கு எம்பி வேணும், எம்பி தரல, இவர் கோச்சிட்டு வெளியே வர்றார், அந்த டீல் முடிவடையல. ஒரு ஆதவர்ஜுனுக்கு எம்பி கேட்டார், டீல் முடியல, வெளியே வந்தார்.
யாருக்கு? aadhavarjun.
prasathkishore திமுக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒப்பந்தம் போட்டு தான் ஐபேக் கம்பெனியை கொண்டு வந்தார்கள். சரி, நூத்தி ஐம்பது கோடி கொடுத்தாங்களா இல்லையா? அது உங்களுக்கு கொடுக்கலையா? அல்லது ஆட்சிக்கு வந்த பிறகு எனக்கு ஒரு பத்து கான்ட்ராக்ட் வேணும், ஆயிரம் கோடி ரூபாய் கான்ட்ராக்ட், ஐநூறு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எனக்கு கொடுங்கள் என்று கேட்டு திமுக தரவில்லையா? ஏன் திமுக ஊழல் கட்சின்னு இப்ப சொல்றீங்க? என்னைக்காவது பேசியிருப்பீங்களா? என்னைக்காவது அறிவிச்சிருப்பீங்களா? அப்போ vijay மேடையில் வைத்துக்கொண்டு நீங்க இப்படிலாம் பேசினா நாட்டு மக்கள் கிட்ட போவீங்க. நான் இல்லைன்னு சொல்ல, ஊழலுக்கு எதிராக போராடுங்க, தப்பே கிடையாது. என்னுடைய முக்கியமான கேள்வி, நீங்க ரெண்டு பேரும் தானே பிரதானமான ஒரு செயல்பாட்டாளர்கள், இப்போ இங்க வந்திருக்கீங்க. இதுல என்ன கொடுமைன்னா இவங்களை நம்பி வராரு,
முதலமைச்சர் vijay போட்ட ஃபேன் சட்டை கலரை பார்த்து காப்பி அடிக்கிறார்ன்றாரு. உதயநிதி ஏன் சினிமாவுக்கு வந்தார்? சினிமாவுக்கு வந்தார், நடித்தார், அரசியலுக்கு வர்றதுக்காக வந்தவர். நீங்கள் அப்படி இல்லை, மக்கள் மனதை ஈர்த்தவர்ன்றார். ஆனால் Annamalai வைத்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இந்த மும்மொழி கொள்கையில் vijay ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறார், அதில் வந்து மும்மொழி கொள்கை இருக்கிறது, இந்தி இருக்கிறது என்று பேசினார். அதுக்கு aadhavarjuna கூட பதில் சொல்லியது
இவங்க ரெண்டு பேரும் விட்டுருங்க. இந்த விஷயத்துல வந்து vijay தான் நம்ம பார்க்கணும். இந்தியை எதிர்த்து நான் போராடுவேன் என்று சொல்கிற தைரியம் மேடையில் விஜய்க்கு இருக்கிறதா?
இல்லை, இந்தின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே இல்லையா.
இந்தி என்ற வார்த்தை விட்டுருங்க. மும்மொழி கொள்கை என்றால் இந்தி தான், அதாவது சமஸ்கிருதம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு vijay சொல்வதற்கு ஏன் பயம்? vijay வித்தியாசம்லாம் விட்டுருங்க, நான் அதுக்குள்ள போல.
இவர் நாளைக்கு இவருடைய படம் வந்து இந்தியில் கூட வெளியாகலாம். ஏன்னா நான்கு ஐந்து மொழிகளில் vijay படம் வெளியே வரலாம். அந்த படத்துக்கு நாளைக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமான்னு பயப்படலாம். நான் அதை கூட விட்டுறேன்.
இல்லை, அப்படி பயப்பட்ட அரசியல் எப்படி பண்ண முடியும்?
அதுதான் சொல்றேன். நீங்க பாயாசம் பாசிசம் சொல்றீங்க, கொள்கை எதிரி அரசியல் எதிரிங்க. போன வருஷம் சொன்ன அதே பஞ்சு டைலாக்கை சொன்னா எப்படி? புது டைலாக் சொல்லுங்க. ஏன் புது டைலாக் உங்களுக்கு எழுதி தரத்துக்கு ஆள் இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை ஏன் பாயாசம் திமுகன்னு சொல்லிட்டு போங்க, ஏன் பாசிசம் பாஜகன்னு சொல்லிட்டு போங்க? மும்மொழி கொள்கையை அமல்படுத்தி விட்டு இங்க இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பாஜக ஜெயித்து விட முடியுமா? சவால் விடுங்க. ஐந்தாயிரம் கோடி நிதியை தருவதற்கு திராணியற்ற பாஜக அரசு சொல்லுங்க. நான் வந்து களத்தில் நின்னா திமுக மாதிரி ஹேஷ்டேக் போட்டு விளையாட மாட்டேன்னு சொல்றாரு. பாஜகவும் திமுகவும் பேசி வைத்துக் கொண்டு சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். ஏங்க இவ்வளவு முக்கியமான பிரச்சனை ஹேஷ்டேக் வச்சு நீங்க விளையாடுவீங்களான்னு கேட்கிறார். அதுல ஒரு ஜோக் அடிக்கிறார். இந்த ரெண்டு பேரும் சண்டை போடும்போது எங்கால் உள்ள வந்து தமிழ்நாடு ஃபார் tvkன்னு போட்டு சம்பவம் செஞ்சுட்டு வெளியே வந்துடுறான். யாரா நீங்களாம், எங்கடா இருக்கீங்கன்றார். ஒரு மேடையில் ரெண்டாவது ஆண்டு விழா நீங்க எப்படி பேசணும்? பாஜக என்ன வழியில் தமிழ்நாட்டில் ஊடுருவ முயற்சிக்கிறது, நிதி தர மறுக்கிறது, இந்தியை திணிக்கிறது, அதை எதிர்த்து போராட திராணியற்ற முப்பத்தொன்பது எம்பிக்கள் வைத்திருக்கிற திமுக. நாங்க அப்படி கிடையாது. எங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, செயல் திட்டம் என்ன, என்ன பாதை சொல்லுங்க. சொல்ல முடியல உங்களால. அப்போ நீங்க பாஜக எதிர்க்கல, திமுக எதிர்க்கல, இந்தி என்ற வார்த்தை பயன்படுத்தவில்லை. உங்களுக்கு என்ன பயம்?
திமுகவை எதிர்க்கலன்றது கூட திமுகவே மறைமுகமாக அங்கங்கே ராஜ்மோகன் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக பேசக்கூடியவர்.
ராஜ்மோகன் யார் சார்? ராஜ்மோகன் பேச்சு எப்படி எடுத்துக்க முடியும்? இதே ராஜ்மோகன் திமுகவுடைய மேடையில் பேசியிருக்கார், இந்த ஆட்சியை பாராட்டியிருக்கார். அந்த வீடியோ இருக்கும், நாளைக்கு எடுத்து ஐடி விங்களை போடலாம். அதனால ராஜ்மோகன் விட, aadhavarjun ஐ விட, prasathkishore ஐ விட vijay தான் இதெல்லாம் முன்னிலைப்படுத்தணும், vijay தான் சொல்லணும். அதாவது அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, ஓப்பனிங் டைலாக் சொல்றீங்களே, அதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் அறத பழசான டைலாக்.
அப்ப என்ன சொல்ல வர்றாரு? இன்னைக்கு எதிர்க்கிறவங்க கூட நாளைக்கு கூட்டணிக்கு போயிடுவோன்றதா?
அப்போ நான் என்ன கேட்குறேன், அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி பிடிக்கும் போது இளைஞர்கள் நல்ல டைலாக் வந்தது. எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கும் போது இளைஞர்கள், எங்கள் கட்சியில் இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை வந்து நீங்கள் புகாராக சொல்றீங்க. ஏன் அண்ணா ஆட்சி பிடிக்கும் போது இளைஞர்கள் தானே, எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கும் போது இளைஞர்கள் தானே?
அதுதான் அந்த கட்சியோட தகுதியா இருந்ததா?
இளைஞர்கள் வந்து சாதாரண இளைஞர்கள் அல்ல. அண்ணா எப்படி நெறிமுறைப்படுத்தினார், அண்ணா என்ன பேசினார், அண்ணா தலைமையில் இருந்த நாவலர் என்ன பேசினார், அண்ணா தலைமையில் இருந்த அன்பழகன் என்ன பேசினார், அண்ணா தலைமையில் இருந்த கலைஞர் கருணாநிதி என்ன பேசினார், சம்பத் என்ன பேசினார், எவ்வளவு பேர் தலைவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காங்க. காங்கிரஸை எப்படி எதிர்க்கணும், பண்ணையார்த்தனம் செய்த காங்கிரஸை வீழ்த்தியது திமுக. அன்னைக்கு திமுக சாமானியர்கள், இளைஞர்கள். ஆனா உங்களுடைய இளைஞர்களை நீங்க எப்படி தயார் பண்ணிருக்கீங்க, என்ன செயல் திட்டம், என்ன அரசியல் பாதை, ஏன் விளக்க முடியல உங்களால?
எம்ஜிஆர் காலத்திலையும் அண்ணா காலத்திலையும் இளைஞர்கள், உங்க இளைஞர்கள் இருக்கிறது மறுக்கவே இல்லை. விஜய்க்கு இருப்பதெல்லாம் இளைஞர்கள் பட்டாளம் தான், மறுக்கவே இல்லை. ஆனால் நீங்க யாரை எதிர்த்து அரசியல் செய்யல உங்களால தெளிவா ஒரு ரூட் போட முடியலையே. அப்போ வந்து விஜய்க்கு என்ன பயம்? திரும்ப திரும்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு ஆட்சி பிடிக்க போறேன்றீங்க, அப்படியே சிரிக்கிறீங்க, மகிழ்ச்சி அடைகிறீங்க. உங்களை பாராட்டினா பி கே பேசுறார், prasathkishore தமிழ்நாட்டின் ஒரு ஒரு தலைவர் அல்ல, நம்பிக்கை, ஆட்சி பிடிப்பார், அப்படியே மகிழ்ச்சி அடைகிறார், சிரிக்கிறார், எட்டி பார்க்கிறார். தப்பே கிடையாது. எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆசை இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க இந்த வருடம் இப்போ ரெண்டாவது வருஷம் என்ன சொல்லணும்? நாங்கள் இப்போ கூட்டணிக்கு தயாரில்லைன்னு ஆதவ் சொன்னார். நாங்கள் தனித்து தான் போட்டி, எங்கள் தலைமையில் தான் போட்டி சொல்ல முடிஞ்சதா?
இல்லை, இந்த விமர்சனங்கள்லாம் வந்ததுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அவங்க தொண்டர்களுக்கு ஒரு கிளாரிட்டி, மக்களுக்கு என்ன பண்ண போகுது தவெக அப்படின்றத இந்த இடத்துல எங்கேயுமே கோடிட்டு காட்டாமல் போயிருக்கிறாங்களே. இல்லை ஒருவேளை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நம்ம பாசிசம் பாயாசம்னா புரிஞ்சுக்குவாங்க, நிரந்தர நண்பர் நிரந்தர எதிரி இல்லைன்னா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற அந்த ஒரு கோணத்தில் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியை தான் எதிர்க்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றது கண்ணோட்டத்தில் பேசியிருக்கிறாங்களா?
பஞ்சு டைலாக்கு ஏதோ ஒன்று ரெண்டு வரலாங்க. நீங்கள் இருபது நிமிஷம் பஞ்சு டைலாக் பேசினா மக்கள் புரிஞ்சுப்பாங்கிறது வேற. திமுகவை என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள், ஊழல் சொன்னார்ல, பி கே சொன்னார்ல, இந்தியாவிலே நம்பர் ஒன் ஊழல் கட்சினார்ல, நீங்கள் ஒரு ரெண்டு ஊழல் பற்றி பேச வேண்டியதானே? vijay பேசிருக்கணுமா இல்லையா? பிகேவை பேசணும். எனக்கு பிகே வந்து தேர்தல் வியூக வகுப்பாளரா இல்லை உங்கள் கட்சியினுடைய கொள்கை பொறுப்பு செயலாளரா தெரில, கட்சியில் சேர்ந்துட்டாரானா தெரில. எனக்கு தெரிஞ்சு கட்சியில் சேருவதற்கு போல அவர் வந்து இருக்கிறார், அவ்வளோதான். நீங்கள் தானே பேசணும். ஜெயலலிதா அவர்கள் அதிமுக மேடையில் பேசினா அதனுடைய முக்கியமான பாயிண்ட் எதிரொலிக்கும். என்னெல்லாம் தொகுத்து போட்டால் அவங்க தான் பேசுவாங்க, எந்த யாரை பற்றி எதிர்க்கிறாங்க, யாரை ஆதரிக்கிறாங்கன்னு. vijay தானே நீங்கள், நீங்கள் தானே தலைவர், நீங்கள் தானே பேசியிருக்கணும். கூட்டணி பற்றி aadhavarjun பேசுறதுக்கு நீங்கள் சேர்த்து சொல்லியிருக்கணும். ஊழல்னு பி கே பேசுறது நீங்கள் சேர்த்து சொல்லியிருக்கணும். அப்போ உங்களுடைய பிரதானமான பேச்சில் நீங்கள் கூட்டணி பற்றியோ அந்த எண்ணிக்கை பற்றியோ பேச முடியல, aadhavarjun பேச வச்சிருக்கீங்க. அப்புறம் இந்த ஊழலை பற்றி பி கே பேச வச்சிருக்கேன். நீங்கள் இந்த இந்த திமுக மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துல என்ன ஊழல் அப்படின்றத எடுத்து பேசுவதற்கு ஏன் தைரியம் இல்லை?
அதுதான் aadhavarjuna சொல்லியிருக்காரு சார். ப திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஐந்து லட்சம் கோடி கடன் இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொரு தமிழனின் தலையிலையும் வந்து ஒன்பது லட்சம் கோடி எங்கள் தலையில தான் எழுதி வச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. இதன் மூலியமா நீங்க வந்து ஊழல் செஞ்சிட்டு இருக்கீங்க, கடன் வாங்கி ஊழல் செய்யக்கூடிய கட்சியா இருக்குது.
எல்லாம் உண்மை. கடன் வாங்கி ஊழல், அதுக்கு தான் இவர் சொல்லியிருக்கணும். நாங்கள் வந்தால் என்ன செயல் திட்டம், தமிழ்நாட்டை உபரி வருமானம் பெருக்குகிற அளவுக்கு, கடன் வாங்காத அளவுக்கு உள்ள ஆட்சி புரியும்னு சொல்லணும்ல. அப்போ அப்போ நீங்க அவர் பேசிட்டார், aadhavarjun பேசிட்டார், பி கே பேசிட்டார், நீங்க நீங்க சம்மரைஸ் பண்ணி அடிச்சிருக்க வேண்டாமா? அதான் என்னுடைய கேள்வி.
இல்லை, சுருக்கமாக ஒரே வரியில முடிச்சிட்டாரு. பண்ணையார் அரசியலை அடிச்சு ஓட விடுறது தான் எங்களுடைய வேலைன்னு.
அது நியாயமான வார்த்தை இல்லைன்னு சொல்ல.
திமுக அதிமுக ஆட்சிக்கு வரும்போது எல்லோரும் சாமானியர்கள், சாதாரணமானவர்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து பதவியை பெற்ற பிறகு பண்ணையார்களாக மாறிவிட்டார்கள். உண்மை மறுக்கவே இல்லை. எல்லாம் திமுக அதிமுக எல்லாருமே கோட்டீஸ்வரா இருக்காங்க. நாளைக்கு ஊழலை ஒழிப்பதற்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க சொல்லுங்க. எங்க கட்சியில வருமான வரி எல்லாரும் எல்லாம் செலுத்துறவங்க, அவங்களோட சொத்து விவரம் எல்லாம் வெப்சைட்ல இருக்கும். இதை விட ஒரு ரூபா இல்லை நூறுரூபா அவங்க சம்பாதிச்சதற்கு ஒருவேளை ஆதாரம் இருந்தால், ஆதாரம் இல்லாமல் சம்பாதித்தால் அந்த வெப்சைட்டில் போட்டு அவங்களெல்லாம் தூக்கி ஓரம் கட்டுறேன். vijay பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? அதிமுகவுடன் vijay சேரப்போகிறாரா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, அவர் தனித்து போட்டியிட போகிறாரா இல்லையா? இது ரெண்டு தான் பிரதானமான கேள்வி. vijay பின்னணியில் இருந்து செயல்படுவது பாஜகவா, பாஜக அனுப்பிய aadhavarjuna? இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் உணரப்போகிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
நன்றி சார்.
நன்றி.